Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அருமையான சில புதிர்கள் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய புதிர்கள் அனைத்திற்குமான குறிப்புகள் ரொம்ப எளிமையானதாகத்தான் இருக்கும் உங்களுக்கு. அந்த குறிப்புகளை வச்சு நீங்கள் விடைகளை ரொம்ப எளிமையாகவே கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. அந்த வகையில் இன்றைக்கான புதிர்களுக்கான குறிப்புகள் எந்தெந்த வடிவங்களில் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இன்று நாம் பார்க்கக்கூடிய புதிர்கள் அனைத்திற்குமான முதல் எழுத்துக்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதுபோக ஒவ்வொரு புதிருக்குமான மொத்த எழுத்துக்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகளும் உங்களுக்கு கொடுக்கப்படும் நண்பர்களே. இந்த புதிர்களை வச்சு நீங்கள் ரொம்ப எளிமையாகவே விடைகளை கண்டுபிடிச்சிடலாம். இன்று நாம் பார்க்கக்கூடிய புதிர்களுக்கு போகிறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலுக்கு நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு. இன்றைக்கான முதல் புதிர் அது சார்ந்த குறிப்புகள் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 2 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா ரி அப்படிங்கிற எழுத்து. அதாவது தமிழ் எழுத்துக்கள்ல ரா வரிசையில் வரக்கூடிய ரி அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் 2 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், முனிவர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, முனிவர், மகான்கள், முனிவர்கள், முனிவர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, முனிவர் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. முனிவர் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. ரொம்ப எளிமையான புதிர் தான், ரொம்ப எளிமையான குறிப்புகள் தான். நீங்கள் ரொம்ப எளிமையாகவே விடைகளை கண்டுபிடிச்சிடலாம். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 3 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா ரி அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் 3 எழுத்துக்கள்.
இது இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள். இது வந்து ஒரு வாகனம் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. இது வந்து ஒரு வாகனம் அப்படின்னு கூட நாம சொல்லலாம். மொத்தம் 3 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து ரி அப்படிங்கிறது. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 3 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா 3 எழுத்துக்கள் சொல்லியாச்சு. முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா ரி அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் 3 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், நம்ம வீட்ல எல்லாம் டிவிலாம் இருக்கும் இல்லையா, அந்த டிவியெல்லாம் இயக்குவதற்கு பயன்படக்கூடிய ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த டிவியெல்லாம் ஆங்கிலத்தில் சேனல்லாம் மாத்திரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் அதுக்கு பயன்படக்கூடிய ஒன்று. முதல் எழுத்து வந்து ரி, மொத்தம் 3 எழுத்துக்கள். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா ரி அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. இந்த புதிருக்கான கூடுதல் குறிப்புகள், ஆங்கிலத்தில் வந்து டேப் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதற்கு இணையான ஒரு தமிழ்ச்சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆங்கிலத்தில் டேப் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதற்கு இணையான தமிழ்ச்சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் உங்களுக்காக. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா ரி அப்படிங்கிற எழுத்து தான் நண்பர்களே. மொத்தம் 4 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், ஒரு பொருள் வந்து பழுதாயிருச்சுன்னா அந்த பழுது அப்படிங்கிற அந்த சொல்லுக்கு இணையான ஒரு ஆங்கில சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. முதல் எழுத்து வந்து ரி, மொத்தம் 4 எழுத்துக்கள். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா 5 எழுத்துக்கள். 5 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா ரீ அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. முதல் எழுத்து வந்து ரீ, மொத்தம் 5 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், இப்போ வந்து வண்டுகள்லாம் இருக்கு இல்லையா, தேன் எடுக்கக்கூடிய பூக்களில் தேன் எடுக்கக்கூடிய வண்டுகள், தேனீக்கள் இதெல்லாம் சத்தமிடும் இல்லையா, அந்த சத்தத்தை வந்து இந்த சொல்ல சொல்லுவாங்க. மொத்தம் 5 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து ரீ அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா 2 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா ரூ அப்படிங்கிற எழுத்து தான். அதாவது தமிழ் எழுத்துக்களில் ராவரிசையில் வரக்கூடிய ரு அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் 2 எழுத்துக்கள். சுவை அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. சுவை என்ற சொல்லுக்கு இணையான சொல் அப்படின்னு சொல்லலாம். மேலும் ஒரு குறிப்பு இந்த புதிர் சார்ந்தது. உணவெல்லாம் நல்லா ஆங்கிலத்தில் வந்து டேஸ்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, உணவெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த டேஸ்ட் அப்படிங்கிற ஆங்கில சொல்லுக்கு இணையான ஒரு தமிழ் சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 3 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா ரூ அப்படிங்கிற எழுத்து. தமிழ் எழுத்துக்களில் ராவரிசையில் வரக்கூடிய ரூ அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் 3 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் ஒரு குறிப்பு, பணம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பணம். அந்த பணம் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு தமிழ் சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். முதல் எழுத்து ரூ, மொத்தம் 3 எழுத்துக்கள். அவ்வளவுதான் நண்பர்களே இன்றைக்கான புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். மேலும் இது போன்ற ஒரு அருமையான புதிர்கள் வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.